அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறது வந்து EZVIZ பிராண்டில் வர 4G SIM camera. இந்த EZVIZ brand வந்து இலங்கையின் நம்பர் 1 வயர்லெஸ் பிராண்ட். அதுல வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்தது வந்து 2 லென்ஸ் உள்ள கேமரா. இப்போ இது வந்து நாங்கள் வந்து 4G SIM camera போட்டு பார்க்குற கேமரா மாடல்லாம் பார்க்க போறோம். இது வந்து H8C 4G என்று வரும் மாடல் வந்து இதுல பாத்தீங்கன்னா தெரியும். மாடல் நம்பர்லயே 4G என்று அடிச்சிருக்கு உங்களுக்கு. இதுல பாக்ஸ்லயும் அடிச்சிருக்கு, இதுல 4G என்று சொல்லி அடிச்சிருக்கோம். இந்த கேமரா வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா வாட்டர் ப்ரூஃப் கேமரா 3 MB குவாலிட்டியில வரும் உங்களுக்கு. இந்த கேமராவில அந்த நாங்கள் முதல் பார்த்த H9C கேமராவில இருக்கிற அதே ஸ்பெசிபிகேஷன் அதே இது இங்க இந்த கேமராவிலையும் வரும் உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா 2K ரெசல்யூஷன்ல வரும் முதலாக பார்த்தோம்னு சொன்னா. அதே மாதிரி AI detection இருக்கு, ஹியூமனா வெஹிக்கிளா டிடெக்ட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து இதுல கலர் நைட் விஷன் இருக்கு. கலருக்கு ஏற்ற மாதிரியும் விடலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டாவும் விடலாம், ஸ்மார்ட்லையும் விடலாம். அப்ப 3 ஆப்ஷன் இதுல இருக்கு உங்களுக்கு. அடுத்தது வந்து 2-way talk இருக்கு, ரெண்டு பக்கமும் இந்த கேமராவில் நாங்கள் வந்து கதைக்கலாம். அடுத்தது IR night vision வந்து 30 மீட்டர் போட்டக்கூடாது, அப் டு 98 ஃபீட், 98 அடி அல்லது 30 மீட்டர் வந்து போட்டுக்கூடாது. இரவுல அது போட்டுக்கூடாது. பகல்ல வந்து உங்களுக்கு ஒரு 50-60 மீட்டர் மாதிரி எடுக்கும். அடுத்து வெதர் ப்ரூஃப். அப்ப நீங்க பிரச்சனை இல்லை, நீங்க IP67 தான். நீங்க வெதர் ப்ரூஃப் வெளியில வெயில் மழை இதுகளுக்கு பிரச்சனை இல்லை உங்களுக்கு. மற்றது வந்து H.265 கம்ப்ரஷன்ல இருக்கு அப்படின்னா ரெக்கார்டிங் வந்து உங்களுக்கு வந்து கூட நாள் நிற்கும். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் 4G நெட்ஒர்க்ல வேலை செய்ய வேண்டியிருக்கு. அடுத்தது வந்து 512 SD card வந்து சப்போர்ட் பண்ணும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா 64 GB SD card போட்டா ஒரு 3 டேஸ் மாதிரி நிற்கும். மற்றது 128 போட்டா ஒரு 6 டேஸ் மாதிரி இருக்கும். அதே 256 போட்டீங்கன்னா அது இந்த 14 நாள் நிற்கும். அடுத்தது வந்து 512 GB போட்டீங்கன்னு சொன்னா அது நாங்கள் 28 நாள் நிற்கும். அப்ப நீங்க உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து இதுல வந்து SD card வந்து போடலாம். இதுல பார்த்தா தெரியும் 350 80 இருக்கு. இந்த ரொட்டேஷனுக்கு காட்டுது. ரொட்டேஷன் வந்து 350, மற்றது வந்து 80 இருக்கு. டோட்டலா 360 சீன் 360ல பார்க்கலாம் இருக்கு. அப்ப நீங்க வந்து இந்த கேமரா வந்து இப்ப எங்களுக்கு வயர்லெஸ் ரவுட்டர் எடுக்க விருப்பம் இல்லை, நார்மலா கேமராவை பிக்ஸ் பண்ணி போட்டு கேமராக்குள்ள சிம்மை போட்டு பார்க்கணும்னு சொன்னா நீங்க வந்து இந்த கேமரா வந்து உங்களுக்கு சரியான ஒரு தேர்வா இருக்கும்னு நம்புறோம். இந்த கேமராவில எல்லாம் சிஸ்டம் இருக்கு, எல்லாமும் இருக்கு. இதுல எல்லாம் செட் பண்ணி விடலாம் நீங்கள். இதுல இருக்கு எல்லாம் சிஸ்டத்துக்கு லோகோ போட்டு கிடக்கு. அப்ப நீங்க எல்லாமும் இதுல இருக்கு. இதுல கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு, ஆப் ஸ்டோர்ல இருக்கு, ரெண்டுலயுமே இருக்கு. இந்த ஆப்ஸ் வந்து ஈஸி ஆப் இருக்கு. இதை டவுன்லோட் பண்ணி இந்த கேமராவை நீங்க ஆட் பண்ணி பார்க்கலாம். இந்த கேமரா எடுக்க நீங்க முதலாவது கவனிக்க வேண்டியது உங்களோட நீங்க எங்க இந்த கேமரா பூட்ட போறீங்களோ அந்த இடத்துல முதலாவது வந்து இந்த கேமராக்கு வந்து பவர் இருக்கும். இது சோலார் இல்ல கேமரா, சோலார் கேமரா வீடியோ நான் அடுத்த வீடியோல போறேன். இதுக்கு வந்து பவர் இருக்கும் முதலாவது விஷயம். அடுத்தது வந்து நீங்க எடுக்க போற இடத்துல, இந்த கேமரா பிக்ஸ் பண்ண போற இடத்துல வந்து 4G network, அதாவது உங்களுக்கு எந்த நெட்வொர்க் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தா இருக்கு, எந்த நெட்வொர்க் வந்து சரியா இருக்குன்னு சொல்லி அதுக்கு தான் சிம் எடுக்கணும். நீங்க உங்களோட ஏரியாவில எந்த நெட்வொர்க் சரியா இருக்கோ அந்த நெட்வொர்க் ப்ரொவைடர்கிட்ட போய் தான் நீங்க சிம் எடுக்கணும்.
அதை எடுத்து போட்டு தான் நீங்க அடுத்த கேமராவை பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்க கவரேஜ் குறைவான இடத்துல எடுத்து போட்டு கேமராவை போட்டீங்கன்னு சொன்னா சிம்மை கேமராக்களை இன்சர்ட் பண்ணீங்கன்னு சொன்னா கட்டாயம் உங்களை சுத்தி கண்டிக்கும். உங்களோட இடத்துல எந்த ஸ்பீடா இருக்கோ அதை போட்டீங்கன்னு சொன்னா கேமரா வந்து ஸ்பீடா இருக்கும். அது முதலாவது. அடுத்தது வந்து நீங்க வந்து இப்ப கேமரா பிக்ஸ் பண்ணீங்க, இது வந்து வெதர் ப்ரூஃப் கேமரா. அப்ப நீங்க ஒரு ஸ்டாண்டோ பேக்கெட்டோ போட்டுட்டு நீங்க வந்து இந்த கேமராவை செட்டப் பண்ணுங்க. இது வந்து நீங்க வந்து ஃபார்முகள் மற்றது உங்களோட வேற எதுவும் தேவைகளுக்கு இப்ப ரவுட்டர் வைக்க இல்லாத இடங்களுக்கு வந்து நீங்க இதை போடலாம். அந்த ரவுட்டர் வந்து நீங்க அவுட்டோருக்கு பூட்ட இல்லாத மழை தண்ணி பிரச்சனை இருக்கு. அப்ப இதை சிம்மை போட்டுட்டு நீங்க பார்க்கலாம். மற்ற அடுத்தது வந்து கேட்பீங்க, இந்த கேமராக்கு எத்தனை சிம் எடுத்தா எத்தனை ஜிபி டேட்டா போடணும் வந்து. நார்மலா நீங்க பாக்குறத பொறுத்து நார்மலா உங்களுக்கு இந்த கேமரா பாக்குறதுக்கு மந்த்லி வந்து ஒரு 10 தொடக்கம் 15 ஜிபி நார்மலா காணும். அது ஆனா உங்களோட பாவனையை பொறுத்து நீங்க எடுக்கலாம். வெளியில 1 GB பேக்கேஜ்கள் அதெல்லாம் கொடுக்குறாங்க போல இருக்கு. டே 1 GB package எல்லாம் இருக்கு போல இருக்கு. அப்ப நீங்க உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ எது விலை குறைவா இருக்கோ அந்த பேக்கேஜ் எடுங்க. அதே நேரம் உங்களுக்கு கவரேஜும் முதலாவது முக்கியம். அடுத்தது வந்து இந்த கேமரா என்னென்ன போனுக்கு ஆட் பண்றதுன்றதை நாங்க பார்ப்போம். சிம்மை போட்டு எப்படி ஆக்டிவேட் பண்றதுன்றதை பார்ப்போம்.
இதில் இதான் கேமராண்ட பாக்ஸ் வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணுறோம், நாங்கள் வெளியில் எடுக்க போகிறோம். இதில் வந்து கேமராக்குள்ளே வார எல்லா திங்ஸும் வரும். மெமரி கார்டை தவிர மற்ற எல்லாம் மெமரி கார்டு சிம் ரெண்டும் நீங்கள் எடுக்கணும். இதில் கேமரா வந்து ப்ராக்கெட்டோடய வரும். இதான் ப்ராக்கெட், கேமராவோட சேர்ந்துருக்கு அதான் ப்ராக்கெட் வந்து. அந்த ப்ராக்கெட்டை கலட்டி போட்டு தான் நீங்கள் சிவத்தில் பூட்டணும். பூட்டி போட்டு தான் அப்புறம் கேமரா வந்து லாக் பண்ணணும். இதில் கேமராவை திருப்பினீங்கன்னு சொன்னால் இதில் தான் ரெண்டு ஆணி இருக்கும். அதை கலட்டணும். நீங்கள் கலட்டி போட்டு இதுக்குள்ள தான் நீங்கள் சிம்மும் மெமரி கார்டும் நீங்கள் போடணும். அதில் மைக்ரோ எஸ்டிஎண்டா அதில் மைக்ரோ எஸ்டிஎண்டா எழுதி கிடக்கும். அதில் சிம் அண்டு சிம் பக்கத்தில் எழுதி கிடக்கு. அப்போ முதலாவது வந்து எஸ்டி கார்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சிம் போடுவோம். இதில் இது சிம் வந்து சிம்மை நாங்கள் இப்போ இதில் இன்சர்ட் பண்ணி போட்டு அதில் லொக் ஆகும். லொக் ஆக மட்டும் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங்கை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அதை. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து எஸ்டி கார்டை போடுவோம். எஸ்டி கார்டு அதில் போடுற வளம் அதில் போட்டிருப்பாங்க பிக்சரில். அப்போ அதை பார்த்து போடணும். எஸ்டி கார்டை வந்து போட்டுட்டு அதில் ரீசெட் பட்டன் இருக்குது, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். இதை பூட்டிட்டு பவரை கொடுத்துட்டு ரீசெட் பட்டனை நீங்கள் தொடர்ந்து அமர்த்திக்கிட்டு இருக்கணும். லாங் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் இதில் கேமரா நின்று எரியும். இதில் முதல் ரெட் கலர் லைட் எரியும். பிறகு கனெக்ட் ஆகிட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கேமரா சுற்றி போட்டு தான் வரும். முதல்ல அது கேமரா வந்து ஃபுல்லாக இருக்கா ரொட்டேட் ஆகாமல் இருக்கா சுற்றும். ஒரு பவர் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சுற்றி போட்டு பிறகு தான் வந்து நிற்கும். அது நீல கலரில் மாறிட்டு பாருங்க கேமரா வந்து. இப்போ நீல கலர் லைட் எரிஞ்சிச்சுன்னு சொன்னால் 4G வந்து கனெக்டட்னு அர்த்தம் அதில் வந்து. இப்போ இதில் வந்து நீங்கள் EZVIZ account வந்து க்ரியேட் பண்ணி போட்டு இதில் ஸ்கேன் டிவைஸை கொடுத்து கேமராவை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேமராவுக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணணும். அந்த ப்ராக்கெட்டை காட்டினீங்கன்னா கியூஆர் கோட் வரும் உங்களுக்கு. ஸ்கேன் பண்ணி போட்டு அடுத்த கேமரா கனெக்ட் ஆகிட்டுருந்தா கேமராண்ட சீரியல் நம்பர் காட்டும். அதை கூட நெக்ஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் கேமரா வந்து சிம்பிளாக கனெக்ட் ஆகிரும் உங்களுக்கு வந்து. இல்லை டைமை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி போட்டு வந்து நெக்ஸ்ட்டாக கொடுக்கணும். நெக்ஸ்ட்டாக கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் உங்களோட சிம்மில் டேட்டா இருக்கணும். இதுக்கு முதல்ல டேட்டா போட்டு தான் கனெக்ட் பண்ணணும். அடுத்து பாஸ்வேர்ட் கொடுக்கணும். பாஸ்வேர்ட் வந்து 8 தொடக்கம் 16 மட்டும் கொடுக்கலாம். நம்பர் லெட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடுக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் பாஸ்வேர்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு வந்து ஓகே கொடுத்தீங்கன்னா கேமரா நார்மலாக கனெக்ட் ஆகும். இதில் வந்து நீங்கள் எந்த இடத்துல கேமரா செட் பண்ண போகிறீங்களோ அதுக்குரிய ரீநேமை நீங்கள் கொடுக்கலாம். வந்து அதில் லிவிங் ரூம்னா லிவிங் ரூம் எதண்டாலும் நீங்கள் எடிட் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒன்றை செலக்ட் பண்ணலாம். கார்டன் கார்டன் செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் எந்த இடத்துக்கு பூட்ட போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி விடலாம். ரீநேமாக நிற்கும், உங்களுக்கு பார்க்குறது ஈஸி. க்ளவுட் தேவையில்லைன்றா டீஆக்டிவேட் பண்ணி விடுங்க, டேட்டா போயிடும். பிறகு உங்களுக்கு க்ளவுட்டை டீஆக்டிவேட் பண்ணுங்கள். இது வந்து ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணால் தான் புது வேர்ஷன் வந்து இதில் வரும்.
அடுத்தது நாங்கள் இதுலேயே சோலார் கேமரா நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். விரைவில் சோலார் கேமரா அந்த கன்ஃபிகரேஷன் அதில் போடுவோம். உங்களுக்கு வந்து இப்போ ஒரே பிராண்டா எடுத்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா 4G SIM camera, இது இன்டோர் கேமரா, இது வந்து அவுட்டோர் கேமரா. ஒரே பிராண்டாவே எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரே ஆப்ஸ்லயே நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகலாம். அது ஒரு நன்மை ஒன்று. பிராண்டில் எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த வயர்லெஸ் NVR இருக்கு, இதுக்கு வந்து கனெக்ட் பண்ணலாம். அப்ப நீங்க கேட்பீங்க இது 4G SIM camera தானே வந்து இதோட கனெக்ட் பண்றது. இதுக்கு ஒரு நெட்வொர்க் கேபிள் அடிக்கிறதுக்குரிய ஆப்ஷன் இருக்குது இதுல. அப்ப நீங்க அதுல கேபிள் அடிச்சு இதுல யூஸ் பண்றேன்னா யூஸ் பண்ணலாம் 4G SIM camera. மற்ற கேமராக்களை நீங்க 100 மீட்டர் மாதிரி நீங்க வயர்லெஸ்ல கனெக்ட் பண்ணலாம் இந்த கேமராக்கள்ல. இப்ப உங்களுக்கு NVR வந்துட்டு அப்ப பிரச்சனை இல்லை. உங்களுக்கு 100 மீட்டருக்கு இதை கனெக்ட் பண்ணி நீங்க பார்க்கலாம். இதுல வயர்லெஸ் NVRக்கும் கேமராக்கு இடையில 100 மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட ஆகல மூடின ஏரியாவுக்கு வராது. சிக்னல் போறதுக்குரிய வழி இருக்கணும். ஒரு ஓப்பன் ஏரியாவோட ஒரு 100 மீட்டருக்கு ஒர்க் பண்ணும். அப்போ உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நெல்லியடியில எங்களோட ஷோரூம் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணிருக்கோம். அங்கேயும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம் கேமராக்களை. புரண்டி அங்கேயே நீங்க அங்கே இருக்கிறார்கள் அங்கேயே கிளைம் பண்ணி அங்கேயே எடுக்கலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் எங்களுடைய யாழ்ப்பாண ஷோரூமை கண்டக்ட் பண்ணி இங்க வந்து எடுக்கலாம். நீங்க எல்லாமே நாங்கள் எங்களோட ஸ்கிரீன்ல வச்சிருக்கோம். ஈசிஸ் ஒரு பக்கம், ஹிக்விஷன் ஒரு பக்கம் இருக்கு. அப்ப நீங்க இங்க வந்து பார்த்து குவாலிட்டியை பார்த்து எடுக்கலாம். நீங்க யாழ் நகர்ல இருக்கு, அங்க நெல்லியடி நகர்ல இருக்கு. அப்ப டவுனுக்கு தான் உங்களுக்கு. அப்ப நீங்கள் ஈஸியா வந்து கண்டக்ட் பண்ணி எங்கள்கிட்ட எடுக்கலாம். உங்களோட அடுத்த வீடியோக்களை நாங்கள் போடுவோம். உங்களுக்கு யூடியூப்ல தொடர்ச்சி எங்களோட வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்கள் அது உங்களுக்கு இப்ப நீங்க எடுத்துட்டு போய் போட்டுறா இந்த வீடியோ பார்த்து போடலாம். நாங்கள் அந்த வசதியும் உங்க கஸ்டமருக்கு செய்து கொடுப்போம். அப்ப நீங்க பிரச்சனை இல்லை, எடுத்துட்டு போய் போடுறா அந்த வீடியோ பார்த்து நீங்க செய்து கொள்ளலாம். அந்த ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அடுத்த வீடியோல நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போ இது வந்து எங்களோட நெல்லியடி ஷோரூம் வந்து இது வந்து நெல்லியடி டவுனுக்குள்ளான் இருக்குது. சரியாக பார்த்தா மக்கள் வங்கி இருக்குது பாருங்க நேர. அதுக்கு முன்னுக்கு வந்து மகாத்மா லேன் இருக்குது, மகாத்மா லேன் இருக்குது. அதுலேருந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நீங்கள் அங்கே தேவைப்படுறாக்கள் அங்கே ஷோரூமில் நேராக போய் பார்த்து கேமராக்கள் எடுக்கலாம். அங்கே எல்லா கேமராவும் இருக்குது. ஹிக்விஷன் வயர் கேமராக்கள் இருக்குது, மற்றது ஈசிஸ் வயர்லெஸ் கேமராக்கள் இருக்குது. அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே போய் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து எங்களோட யாழ்ப்பாண ஷோரூம் வந்து யாழ்ப்பாண ஷோரூமில் வந்து எங்களோட ஸ்டான்லி ரோட்ல இருக்குது இந்த ஷோரூம் வந்து. இதுலேயும் எங்களோட ஹிக்விஷன் கேமராக்கள் இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்த்து இதை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து எங்களோட ஹிக்விஷன் ஷோரூம் ஸ்டான்லி ரோட்டில் நம்பர் 100 இதில் இருக்குது. மக்கள் வங்கிக்கு முன்னாலே இருக்குது இது.